ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில முக்கியமான விஷயம் அலச போறோம். அதற்காக மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள் நம்ம அலுவலகத்துல வந்து இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் ஜூடு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பத்தி பேசுவோமே. தமிழக அரசியல் எப்படி இருக்கு? இப்போ வந்து திமுகவோட வெற்றி வந்து கிட்டத்தட்ட உறுதி, 40க்கு 40ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் admk கை ஓங்கி இருக்குன்னாங்க. பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? சீமானோட ஓட்டு வங்கி வந்து உயரும்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கேள்வியிலே பதில் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களே. 40க்கு 40 திமுக வரும் திமுக காரங்க சொல்லுவாங்க. ஆனால் நிச்சயமாக ஆட்சியாளர் மீதான அதிருப்தி இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். கட்சிகளை பொறுத்தவரையில் மாநிலத்தில் இருக்க ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி நிர்வாக கட்டமைப்பில் பல விஷயங்கள் கேள்விக்குரியதாக இருக்குன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ துணை விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இளைஞர் அணியினுடைய செயலராகவும் இருக்கிற udhayanidhi stalin கட்சியில் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும்னு சொல்கிறாரு.
Udhayanidhi
இது ஒன்றும் புதுசு கிடையாது. அவர் கட்சியில் மாற்றம் கொண்டு வந்தால் தான் ஒரு கட்சி நீடித்து செயல்பட முடியும். சேலத்திலேயே அவர் வந்து பேசிய, சேலத்தில் அவர் ஏற்பாட்டில் நடைபெற்ற மாநாட்டில் அவர் என்ன கோரிக்கை வச்சாருன்னா, இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இளைஞரணி மாநாடு
மக்களவைத் தேர்தலில் சில பேர் மூத்தவர்கள், சில பேர் இளைஞர்கள் இருக்காங்க. இப்படியே இருந்தால் கட்சி வளராது. புதிய தலைவர்கள் கொண்டு வரும் புதிய சிந்தனைகள் வேண்டும் அப்படிங்கிறது இயல்பானது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது அப்படி இல்லை, இந்த மக்களவைத் தேர்தல் அப்படி அவங்க எதிர்கொண்டார்கள்னா தெரியல. ரெண்டாவது, மாவட்ட செயலர்கள் சரியாக பணியாற்றலை என்கிற புகார் கட்சி மத்தியிலே உண்டு, திமுக மத்தியிலே உண்டு.
யாருமே வந்து அது நிறைய கம்ப்ளைண்ட் வந்து சிஎம் கிட்ட போயிருக்கிறதாவும் சீனியர் அமைச்சர்களுக்கு கல்தா கொடுக்க போறதாவும் ஒரு பேச்சு இருக்கு.
எச்சரிக்கையாகவே ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருக்காரு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின்.
முதல்வர்.
ஆகையினால இந்த தேர்தலில் வந்து என்ன விளைவு ஏற்படுகிறதோ அதை ஒட்டி அவர் கடும் நடவடிக்கை எடுப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக சென்ற முறையை போல திமுக இடங்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. அப்படியே வெற்றி பெற்றாலும், அதாவது அத்தனை 40 இடங்களும் பெறாது திமுக கூட்டணி. அப்படியே பெற்ற 35, 20, 38 அல்லது 30 இடங்களை பெற்றாலும் கூட வெற்றி வாய்ப்புகள் என்பது கேப் இருக்குல்ல, வெற்றி பெற்ற விகிதம் நம்பர்ஸ் அது மிக குறைவாக இருக்கும்.
நம்பர்ஸ்.
இப்போ போன மாதிரி வந்து 1 லட்சம் 2 லட்சம் அந்த வித்தியாசம் வருவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னா டஃப் ஃபைட்டு எதிர்கட்சி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பார்வை. மற்ற கட்சிகளை பொறுத்தவரையில் அவர்களும் உழைச்சிருக்காங்க. திமுக, அண்ணா திமுக உழைச்சிருக்காங்க, பாஜகவும் உழைச்சிருக்காங்க மாநிலத்தில். மூன்றாவது, நீங்கள் சொன்ன மாதிரி நாம் தமிழர் இந்த முறை சிம்பல் இல்லை, அவர் சிம்மர் எதிர்பார்த்த சிம்பல் தேர்தல் சின்னம் கிடைக்கல. இருந்தாலும் களத்தில் வந்து அவங்க பணியாற்றிருக்காங்க, அதை மாற்று கருத்து கிடையாது. இளைஞர் மத்தியில் ஒரு சில புள்ளி விவரங்கள் என்ன சொல்றதுன்னா, திராவிடத்தின் மீது, திராவிட கொள்கை சித்தாந்தத்தின் மீது வெறுப்பு வந்து விட்டது இளைய தலைமுறையினர்.
இரு திராவிட கட்சிகள் மீதுமா?
திராவிட இயக்கம் அந்த ஐடியாலஜி கடுமையாக நிராகரிச்சுட்டு தமிழ் தேசியத்தின் மீது மெல்ல மெல்ல ஆசை வந்து ஆர்வம் வந்திருக்கு, நாட்டம் வந்திருக்கு.
இயக்கம், அந்த ஐடியாலஜிய
அப்படின்னா அந்த நாட்டம் அப்படியே ஓட்டா மாறுச்சுன்னா சீமானுடைய வாக்கு சதவீதம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய. ஒன்று, இதை வந்து இன்னொரு லாஜிக்காக பார்க்கணும். திமுக அதிமுக அதுக்கு மாற்று அப்படின்னு வரும்போது அந்த மாற்றுன்னு தேர்ட் ஃபோர்ஸ் இருக்குல்ல, மூன்றாவது சக்தி, அதுக்கு தொடக்கத்தில் நல்ல வரவேற்பு இருக்கும். புதுசு கிடையாது. 1989 பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று அப்படின்னும் போது அதுக்கு அதிகமான இடங்களை தந்தார்கள், அதிகமான வரவேற்பு தந்தார்கள், வாக்கு விகிதம் கிடைச்சது.
வரவேற்பு.
ஆனால் அவங்க ஒரு கட்டத்தில் அண்ணா திமுக திமுக மாறி மாறி போச்சு.
மாறி மாறி பயணம்.
மறுமலர்ச்சி திமுக அப்படியே வந்தது. அவங்களும் இதை இந்த பக்கம் அந்த பக்கம் சேர்ந்தனா அவங்களுக்கு வாய்ப்பு போச்சு. மூன்றாவது தேமுதிக, அவங்களும் 2006 தேர்தல் என்று நினைக்கிறேன். அப்போ நல்ல வாக்கு சதவீதம் பெற்று ஒரு வலுவான கட்சியாக இருந்தது. 2011 அதிமுகவோடு சேர்ந்தாங்க, இடங்கள் நிறைய கிடைச்சிது, எதிர்கட்சி தலைவராகவும் விஜயகாந்த் ஆனார்.
உயர்ந்தாரு.
ஆனால் கட்சி வந்து பலவீனமானது.
போச்சு.
இடங்கள் பெறணும், அதிகாரம் வேணும் அப்படின்னு நினச்சி யாரோடையாவது சேர்ந்தோம்னா காலி ஆகிடுவங்கிறதுக்கு அவங்க உதாரணம். கடைசியாக makkal needhi maiam, அவரே என்ன சொன்னார், இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை மையம்னு சொன்னார். சென்ற முறை மக்களவை தேர்தலில், சட்டப்பேரவை தேர்தலில் நிறைய வாக்குகளை பெற்றார்கள். வாக்கு சதவீதம் மக்கள் நீதி மையத்தின் பர்சன்டேஜ் விழுக்காடு அதிகரித்து வந்தது. இந்த முறை அவர்கள் திமுக பக்கம் சாய்ந்து விட்டதால் அதுவும் காலி. இப்போ அவர்களுக்கு களத்திலே இல்லை. ராஜ்யசபா தேர்தலே அதை நோக்கி போயிட்டார், அவர் களத்திலே இல்லை. அவரை நம்பி இனி யாரும் போடுவதற்காக இல்லை.
Kamal haasan ஓட தக் லைஃப் போயிடுச்சு. சினிமாவுக்கு போயிட்டாரு.
ஆக இப்ப மிஞ்சி இருக்கிறது திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக மூன்றாவது சக்தியாக கடந்த தேர்தலில் 2 விழுக்காடு 3 விழுக்காடு இருந்த சீமானுடைய பர்சன்டேஜ் பதிவான வாக்குகள் மெல்ல மெல்ல அதிகரித்து வருகிறது. கன்சிஸ்டன்சின்னு ஒன்று இருக்கு, தொடர்ச்சியான நிலைப்பாடு. அதை வந்து இன்றைய அரசியலில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக நான் பார்ப்பது சீமான் மேடம் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான்.
அது என்ன பிளஸ் பாயிண்டா பாக்குறீங்க நீங்க?
அது தொடர்ச்சியான நிலைப்பாடு எப்போ இருக்கோ அந்த கட்சியில் வலுவான கட்சியாக பின்னால் மாறும் அப்படிங்கிறது வரலாற்று அடிப்படையில் சொல்றேன்.
அந்த கூட்டணி சேராம.
84ல ரெண்டே ரெண்டு இடங்கள் வெற்றி பெற்ற கட்சி இன்று வலுவான கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
ரெண்டே ரெண்டு இடங்களை வச்சவங்க வேற யாரும் சாராம தனிச்சு தான் செயல்பட்டாங்க இத்தனை ஆண்டுகள். அதனால அவங்க ஆளுமைக்கு வந்துட்டாங்க. இது நாளைக்கு வராது அப்படின்னு சொல்ல மாட்டேன். வருமானா எனக்கு தெரியாது, ஆனால் வராதுன்னு நான் நிராகரிக்க தயாராக இல்லை.
சொல்ல முடியாது. ம்.
அவங்க உடனே வந்து நாளைக்கு சீமான சீஃப் மினிஸ்டராக சிஎம்மான வந்துடுவாருன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்றதை தெளிவாக சொல்லணும். ஆனால் இந்த இடத்துல மூன்றாவது சக்தி இடமாக நான் தான் வரப்போகிறேன் என்று சொல்லுகிறது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி களப்பணியாற்றுகிறதான பிரமாதமாக செய்கிறார். அண்ணாமலை தமிழக பாஜக தலைவரான பிறகு ஒரு வலுவான களப்பணியாற்றுகிற தீவிரமான போராளியை போல செயல்படுகிறார். மாற்றுக்கிறதே கிடையாது. தமிழ்நாட்டு சூழலுக்கு ஏற்பவே அவர் செயல்படுகிறாரா என்றால் அதுவும் கூட. ஏன்னா இந்துத்துவா அந்த மாதிரி விஷயங்களை, சென்சிட்டிவான விஷயங்களை தமிழ்நாட்டில் அவர் பேசுறது இல்லை.
ம்.
எந்த பிரச்சாரத்துக்கு கொடுத்தது திமுகவை எதிர்த்து தான் பேசுறது. அவருடைய குரல்லாம் அப்படிதான் இருக்கு. கிரவுண்ட் லெவல் ரியாலிட்டி புரிஞ்சுட்டு செயல்படுது.
ஆனா நிறைய நேரம் அமெச்சூரா பேசுறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
வர அதுதான் அவருக்கு உண்டான பலவீனம்.
வரலாறு தெரியாம திரிச்சு பேசுறது.
அது கூட நாளைக்கு மாத்திக்கலாம், மெச்சூர்ட் ஆகலாம். இப்போ உதயநிதி மட்டும் என்ன, அவர் அப்படிதான் அமைச்சர் விஷயா பேசுறாரு. ஆனால் நாளைக்கு மெச்சூர்டாக வரலாம். அதனால அது ரெண்டாவது விஷயம்.
இவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அண்ணாமலைக்கு?
நான் வரேன்.
ஆ, ஆ.
அது சாத்தியக்கூறு இல்லை. கட்சியை பொறுத்தவரை நான் சொல்றேன், என்ன ஒரு ரிசர்வேஷன் மக்கள் மத்தியில் வரும்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய தமிழ்நாடு கிளையாக இருக்கிற பட்சத்தில் ஒரு சந்தேகம் மக்களுக்கு இருக்கும். பாஜகவை தமிழகம் ஏற்றுக்கொள்ளவில்லை, பாஜகவின் கிளையாக இருக்கிற தமிழ்நாடு பாஜகவை மக்கள் ஏற்றுக்கொள்வார் சித்தாந்த ரீதியில்.
ம்.
ஆக அது ஒரு இடையூறு அவங்களுக்கு. ஆக பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் அண்ணாமலை கோயம்புத்தூரில் வெற்றி பெறுவாரா என்றால் அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு நிறைய இருக்குன்ட்டு எனக்கு கிடைச்ச தகவல்.
அவ்வளவுதான். இப்போ விஜய் அவர்களும், இப்போ நீங்க ரஜினிகாந்த் அவர்களை பார்த்திருக்கீங்க, இப்போ Kamal haasan வரைக்கும் சொன்னீங்க. இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாருன்னு சொல்லிட்டு இருந்தது இல்லாம கட்சியை ஆரம்பிச்சு அவர் தொடங்கிட்டாரு. அவரோட பாதை எப்படி இருக்கும்?
சமைச்சு பண்ண பிறகுதான் நான் சாப்பாட்டை பற்றி சொல்ல முடியும்.
ம்.
அவர் களத்தில் இறங்கி ஏதாவது ஒரு தேர்தலில் எதிர்கொண்ட பிறகுதான் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் தெரியும், அவருடைய செயல்பாடு என்னன்னு தெரியும், அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு தெரியும், அவரோட கொள்கை என்னங்கிறது தெரியும்.
ம். அவரோட ஸ்டாண்டு.
அந்த கொள்கையை மக்கள் ஏற்றுக்கிறா இல்லையாங்கிறது அப்போ தான் தெரியும்.
ம்.
ஆகையினால் இந்த தேர்தல் காலத்து கட்சியை ஆரம்பிச்சுட்டாரு. கட்சியை ஆரம்பிச்சு போகாது. அரிசி தண்ணி ஊற்றிட்டாங்க, உலை வைக்கிறதுக்கு பற்ற வைக்கணுங்கள அடுப்பை, அது பண்ணலை.
ம்.
அதாவது மக்களை சந்திக்கவில்லை அவர். அதனால் இப்போது அதை பற்றி எந்த விதமாக சொல்ல இயலாத சூழல்.
கருத்து சொல்ல முடியாது. இப்ப இறுதியா ஒரு கேள்வி, தமிழ்நாட்டுல எந்தெந்த கட்சி எவ்வளோ இடத்த வெல்வாங்க, உங்க ப்ரெடிக்ஷன் படி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒன்று, எனக்கு எந்த ப்ரெடிக்ஷனும் இல்லை.
ம்.
ரெண்டாவது, ஏன்னா ஜோசியம் சொல்ல முடியாது. இரண்டாவது, நான் ஏன்னா களப்பணி ஆற்றலை, ஆனால் களப்பணி ஆற்று நல்லாவே செய்வாங்க, சித்தாந்தம்லாம் நல்லா இருக்கு. இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்காம இன்னொருத்தர் ஜெயித்த சம்பவங்கள் நிறைய இருந்திருக்கிறதுனால அதனால் என்னால் அதை சொல்ல முடியல, ஆர்வம் சொல்கிறதில்லை.
நம்ம சொல்லி ம்.
இருந்தாலும் யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். பல இடங்களில் திமுக ஒரு 5-6 இடங்களை இழக்கக்கூடும். பாஜக ஓரிரு இடங்களை பெறக்கூடும். அண்ணா திமுகவும் ஓரிரு இடங்களை பெறக்கூடும்.
ஓகே. உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்கு நேரம் ஒதுக்கி சொன்னமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளூ பிக்ஸ் அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.